தொழில் முதல் ஈர்க்கப்பட்டது. சுமார் 74 புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டு பல புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் செயல்பாட்டுக்கு வந்து பல்லாயிரக்கணக்கான பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைச்சது. அதே வழியில் வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசுகின்ற பொழுது, நான் முதலமைச்சராக இருக்கின்ற பொழுது 2019 ஜனவரி மாதம் தொழில் முதலீட்டாளர் மாநாட்டை சென்னையில் நடத்தி சுமார் 3,05,000 கோடி தொழில் முதலீட்டு ஈர்க்கப்பட்டு 304 தொழில் புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் போடப்பட்டு பல தொழில்கள் நடைமுறைக்கு வந்து பல்லாயிரக்கணக்கான பேருக்கு வேலை கிடைச்சிருக்குது. இன்றைக்கு மத்திய அரசு அறிவிப்புப்படி ஸ்டாலின் 10,65,000 தொழில் முதலீட்டு ஈர்த்ததா சொல்றாங்க. மத்திய அரசாங்கம் எவ்வளவு தொழில் முதலீடு தமிழகத்தில் செய்யப்பட்டது என்ற விவரத்தை சொல்லியிருக்காங்க. 2022-23 17,247 கோடி தான் தொழில் முதலீடு செய்யப்பட்டிருக்குது. 2023-24 20,157 கோடி முதலீடு செய்யப்பட்டிருக்குது. 2024-25 31,103 கோடி தொழில் முதலீடு செய்யப்பட்டிருக்குது.